வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் 28, 2024, 28/3/2024, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் மாலை 6:39 வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். தேய்பிறை திருதியை திதி மாலை 6:58 வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. அமிர்த சித்த யோகம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரம்ம கல்பாத்தி, சங்கடகர சதுர்த்தி, கரி நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் ராகு சூரியன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. சப்தமஸ்தானத்துல குருவின் பார்வையில சந்திரன், அதனால உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய, மனோபலத்தை தரக்கூடிய யோகமான நாள். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள். குறிப்பா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் திருமணமானவர்கள் மன வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவுல சிக்கலை சந்திப்பவர்களுக்கு இன்று பேச்சுவார்த்தையின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்று நல்ல பார்ட்னர் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்க ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்புகள் இருக்காது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா செலவுகள் அதிகரித்து அதனால சந்தோஷம் ஏற்படும். படாடோப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில உறவுகளை சந்திப்பதற்கோ அல்லது நண்பர்களை சந்திப்பதற்கோ வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய தொழில் கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக சந்தோஷ செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு நல்ல பார்ட்னர் அமையிறதுனால அந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக உதவிகள் கிடைத்து நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள், இடமாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்காக சந்தோஷமான செலவுகள் ஏற்பட்டு அதனால உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் தொய்வை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வியாபார அனுகூலம் ஏற்படும். உங்களுக்கு வெண்டார்ஸ், சப்ளையர்ஸ் எல்லாரும் சாதகமாக செயல்படுறதுனால குடும்பத்தில் இருக்கிற உதவிகரமான செயல்பாடுகள் உங்களுக்கு வியாபாரத்திலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இன்று சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளின் எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டு அதனால உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயம், ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயம், அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள் வாங்குற விஷயத்துலலாம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். திடீர் தனலாபம் ஏற்பட்டாலும் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக படிக்கிற குழந்தைங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். இதனால உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்துல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கடன் பிரச்சனைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அந்த செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கும். நீங்க வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வேலை சம்பந்தமான விஷயத்திலோ உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். அவர்களின் செயல்பாடுகளை விமர்சிப்பதன் மூலமாக உங்க பேர்ல ஒரு அவமரியாதை, அவ நம்பிக்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு சாதகமான நாள்.
மிதுன ராசி. இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு உங்களுக்கு சில காரியங்கள் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அறிவார்த்தமான முயற்சிகளாக இருக்கும். குறிப்பாக அறிவு சார்ந்த விஷயங்கள்ல படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய எக்ஸாம் ஏதாவது இப்போ நடந்ததுன்னா அதில் சாதகமான மார்க் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான நேரம். அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான யோகம், நன்மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மேல் அதிகாரிகளுடன் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். ஆனால் அது பெரிய செலவாக இருக்காது. ஆனால் இருக்கிற கையிருப்பை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சுமாரான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மேல் அதிகாரிகள் அல்லது அரசு பதவி சம்பந்தப்பட்ட நபர்களுடன் அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளு அதிகரிக்கும். அனாவசியமான வேலை பளு காரணமாக உங்களுடைய வேலையை செய்ய முடியாது. அதனால உங்க மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். உத்தியோக ரீதியாக சில பெரிய மனிதர்களின் உதவியை பெறுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் தடுமாற்றத்தை சந்திக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளால் லாபம், வியாபாரத்தால் லாபம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுய முயற்சி வெற்றியை தரும், ஆதாயத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால இன்று அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா அது இன்னைக்கு இழுபறி நிலைமையாவே இருக்கும். ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும், நான் வீட்டுக்கு வந்துடுறேன், மத்தியானம் 12 மணிக்கு வந்து சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு போவீங்க உங்கள் மனைவி கிட்டயோ இல்லை உங்கள் அப்பா கிட்டயோ உங்கள் அம்மா கிட்டயோ. ஆனால் இன்னைக்கு நைட்டு வரைக்கும் உங்கள் சாப்பிட விடாமல் பட்னி கிடக்க வச்சு உங்கள் வேலையும் இழுத்தடிக்க வச்சு ஒரு வேலையும் உருப்படியாக நடக்காத அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தேவையற்ற செயல்பாடுகள் மூலமாக நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஒன்றா வீடு சம்பந்தமாகவோ இல்லை தாயாரின் ஆரோக்கியம் சம்பந்தமாகவோ அலைச்சலை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். அலுவலக ரீதியாகவும் இன்று வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு காரியம் நிலையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாமே இழுபறி நிலைமை. அதனால உங்களுக்கு மன சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று சற்று முன்கோபமும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தவறான வார்த்தைகளை பேசுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் காரியங்களுக்காக உங்க வேலையை விட்டுட்டு நீங்க அலையிற மாதிரி இருக்கும். குறிப்பா உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் வேலை, உங்களுடைய தந்தைக்காக செலவுகள், தந்தையின் தேவைக்காக அலைச்சலை சந்திக்கிறது, தாயாரின் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் அல்லது அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளில் மந்தத்தன்மை அல்லது தடுமாற்றம் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பண வருமானத்தில் பிரச்சனை இருக்காது. ஒன்றா பண வருமானத்தில் பிரச்சனை இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் பிரச்சனை வந்தது அப்படின்னா பண வருமானத்தில் பிரச்சனை இருக்காது. அதனால் நிதானமாக செயல்படுறது நல்லது. அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் சில தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துவார்கள், மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சிம்ம ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால மனதின் தெளிவைப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்துக்கு தேவையான பணவரவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதாயமான செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலும் இன்று மன உளைச்சல் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் இருந்தாலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தோடு இருந்துக்கோங்க. வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளின் வளர்ச்சி அல்லது உங்களுடைய உறவுகளின் வளர்ச்சி காரணமாக மன தெளிவு ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்திலும் பாதிப்புகள் எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில தேவையற்ற பேச்சுக்கள் அல்லது செயல்பாடுகள் ஏற்கனவே இருக்கிற குழப்பத்துக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அதாவது ஒரு பிரச்சனையை வச்சு இன்னொரு பிரச்சனையை பண்ணி அதனால உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். இது உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்தில் உறவுகளின் வருகை சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசு அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க பேர்ல வேண்டாத பேச்சுக்களை பேசுவார்கள். பட் அந்த அரசு அதிகாரிகளின் பேச்சுக்களையும் சமாளித்து உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்காக சில முயற்சி எடுத்தீங்கன்னா அதனால உங்களுக்கு வருமானம் ஏற்படும். பட் இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகள் நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். எட்டாம் இடத்து குரு புதன் உங்களுக்கு நீங்களே எதிரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
கன்னி ராசி. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் காரணமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கும் வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் சில வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா நீங்க அவங்க கிட்ட சண்டை போடுவீங்க, இல்லை அவங்க உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ஆனா இந்த சண்டை உங்கள் இருவருக்கும் ஆதாயத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் விட்டு கொடுக்காம இருப்பீங்க. அவங்களுடைய நல்லதுக்காக நீங்க சண்டை போடுவீங்க, உங்களுடைய நல்லதுக்காக அவங்க சண்டை போடுவாங்க, அவ்வளவுதானே தவிர இந்த சண்டையானது உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணையின் தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் தந்தையின் ஆரோக்கியத்திற்காகவோ அல்லது அவரை எங்கேயாவது அழைச்சிட்டு வெளியில கூட்டிட்டு போகணும்னு சொல்றதுக்காகவோ உங்களுக்கு வேலை இருக்கும். அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். உங்களுக்கு பேசக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக மரியாதைகள் கிடைப்பதற்கு யூகம் இருக்கு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன தெளிவு ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் லாபத்தை பெறுவீர்கள். தாயார் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல லாபங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஈகோ கிளாஷ் வச்சுக்காதீங்க. அந்த ஈகோ கிளாஷ் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் எதிரிகளின் தொல்லையிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஆனால் கடன் பிரச்சனை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய எதிரிகளின் பலம் சற்று அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால சில சமயம் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் உத்தியோகம் மேன்மை அடையும். சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நல்ல பார்ட்னர்ஸ் அல்லது நல்ல நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களை கூப்பிட்டு என்னோட கம்பெனியில் நீ வந்து ஒரு பொறுப்பெடுத்துக்கோ, எனக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்பாங்க. இது உங்களுக்கு அனுகூலத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் உதவிகரமான செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் சில சமயம் செலவுகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஆனா தாயாருடைய பிடிவாத குணத்துக்கு நீங்க செவி சாய்க்கிற மாதிரி சூழ்நிலை வருது. ஆனா நீங்க அந்த செவி சாய்க்கிற வேலையை பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். திருமண பந்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்று விட்டு கொடுத்து செல்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதனால குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கின்ற நல்ல நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. உங்களுடைய பார்ட்னர்ஸ் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவார்கள். அல்லது உங்களை தேவையில்லாம உணர்ச்சி வசப்பட்டு பேச வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. நிதானத்தை தவறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு குழப்பமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் சற்று தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை பெருசா இல்லை, ஆனா உங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனைக்கு அதோடைய எக்ஸ்டென்ஷனாக தான் பாதிப்பை ஏற்படுத்துமே தவிர புதிய பிரச்சனையாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடின உழைப்புக்குண்டான ஊதியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு கால விரயம், நேர விரயம் மற்றும் உங்களுடைய எஃபர்ட் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக செயல்படுறது நல்லது. எஃபர்ட்ஸை குறைச்சி மதிப்பிட்டு செயல்படுத்தாதீங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் அந்த மாற்றங்கள் செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களை பகைத்துக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இல்லை. அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் நண்பர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நண்பர்கள் உதவிகரமாக இருந்தால் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும் நேரம். உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக நீங்கள் கடினமாக உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு உழைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு விரயத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் சில புதிய அனுபவங்களையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல செய்தி வரும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். அதே சமயம் படிப்பு சார்ந்த அல்லது கற்றல் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அரசாங்க பதவி அல்லது அரசியல் பதவி சம்பந்தமாக எதிர்பார்ப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு என்றும் உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக சில செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய வெற்றிகள் இன்று அனுகூலத்தை ஏற்படுத்தி மன நிறைவை தரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூர்வீக சொத்து விஷயத்துல நீங்க எடுத்த முடிவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனால் குழந்தைகளுக்காக சில வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு சில முட்டுக்கட்டைகள் இருந்ததுன்னா அந்த முட்டுக்கட்டைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் சூரியன் 4ஆம் இடத்துல இருக்காரு. மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய அறிவை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய போன்ற விஷயங்கள் எல்லாம் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இழந்த வேலை, இழந்த தொழில் மீண்டும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. 2 வருஷமாக எனக்கு பணம் இல்லை சார், எனக்கு 2 வருஷமாக பிஸ்னஸ் இல்லை சார் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மூடி வச்சுருப்பாங்க. அந்த மூடி வைத்த பிஸ்னஸுக்கு திறப்பு விழா காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, வருமானத்தில் இருந்த தடைகளை இந்த 3 கிரக சேர்க்கை விலக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் சற்று வாக்குவாதம் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அரசாங்க வகையில சிறு சலனம் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் சந்திரன் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான சில முயற்சிகள் அல்லது வேலை ரீதியான சில முயற்சிகளில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய அதிகாரிகள் அல்லது மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் தப்பிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ இல்லை வெளியூருக்கு டிராவல் ஏற்பட்டால் அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். கும்ப ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. அதுவும் தேய்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை தராது. ஆனால் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில், உங்களுடைய வியாபார விஷயத்துல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த தடுமாற்றத்தை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் குரு சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. இளைய சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பா பூமி தொடர்பான வியாபாரம், பூமி தொடர்பான விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக அந்த வியாபார வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதிக பிரசங்கத்தனமாக பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மரியாதையாக பேசுறதன் மூலமாக உங்கள் மேல் அதிகாரிகள், ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய கலீக்ஸ், சீனியர் கலீக்ஸ் இவங்க எல்லாருக்கிட்டையும் உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயம் அல்லது ஆபரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு சலனத்தை ஏற்படுத்தி வீண் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் முன்யோசனையின்றி செயல்படுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். என்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மீன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகி மன நிறைவை தரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய பேச்சு தேவையில்லாத வில்லங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தாருக்கே, குறிப்பாக உங்க தாய் தந்தையருக்கே அந்த வார்த்தைகள் மன வலியை ஏற்படுத்தும். அதனால அவங்க உங்ககிட்ட அதிருப்தியை தெரிவிச்சாங்கன்னா நீங்களும் திரும்பி அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் மூலமாக குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சற்று தடுமாற்றம் ஏற்படும். பண வரவில் தொய்வு இருக்காது. அலுவலக ரீதியாக தடுமாற்றம்னா செய்யக்கூடிய காரியத்தில் தான் தடை இருக்குமே தவிர, அல்லது இழுபறி நிலைமை இருக்குமே தவிர வருமானத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறது கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி ஆரோக்கியத்திற்கும் வருமானத்திற்கும் வழியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மன தடுமாற்றம், பொருள் தடுமாற்றம், வேலை தடுமாற்றம், சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றம், தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பதும் உங்களுக்கு மன நிறைவை தரும். அதே சமயம் உங்களுடைய வியாபார உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு கமிட்மெண்ட் கொடுத்துடாதீங்க. நாளைக்கு காலையில் பணம் தந்துடுறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. நாளைக்கு காலையில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறேன்ட்டு ஏதாவது ஒரு ஆஃபீஸில் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த நாளை அப்படிங்கிறது வரவே வராது. இதனால் உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.